சாலையின் நடுவே ஏற்பட்ட பள்ளத்தை சரி செய்த மனிதநேயமிக்க மினிவேன் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள். திண்டுக்கல் அரசு மருத்துவமனை மற்றும் கோபாலசமுத்திரம் வடகரை பகுதியில் மூன்று சாலைகள் சந்திக்கும் பகுதியில் பெரிய பள்ளம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. மாநகராட்சியோ தற்சமயம் தேர்தல் அறிவிக்கப்பட்டதனால் இதனை சரி செய்ய இயலவில்லை. இதனை தினசரி பார்த்து கொண்டிருந்த வேன் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் இப்பகுதியில் தினசரி ஆயிரக்கணக்கான கனரகன வாகனங்களும் பழனி, கோயமுத்தூர், ஒட்டன்சத்திரம், கரூர், வேடசந்தூர் பகுதிகளுக்கு அரசு மற்றும் தனியார் பேருந்துகளும் தினசரி செல்கின்றன. மேலும் பள்ளி மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் இப்பகுதியில் வழியாக தான் தினசரி சென்று வருகின்றனர். இந்த சிறிய பள்ளத்தினால் தினசரி பள்ளி மாணவர்கள் சிறு சிறு விபத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை பார்த்த மினிவேன் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் விபத்தினை தடுக்கும் வண்ணம் தங்களது சொந்த செலவில் அந்த பள்ளத்தினை சரி செய்யும் வகையில் சிமெண்ட் மற்றும் கலவைகளால் அந்த பள்ளத்தினை மனித நேயத்துடன் சரி செய்தனர்.